வணக்கம். மதவெறி மாய்ப்போம் மனிதம் காப்போம் அப்படிங்கிற டைட்டில்ல பேசுறதுக்கான ஒரு விஷயம் நடந்திருக்கு. ஸோ பூர்ணச்சந்திரன் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து தற்கொலை செஞ்சு இறந்துடுறாரு. அவருடைய பிணத்தை வைத்து அரசியல் செய்வதற்காக ஆர்எஸ்எஸ் பிஜேபி வந்து இந்து முன்னணி, அர்ஜுன் சம்பத்தோட இந்து முன்னணி, இந்து முன்னணி வந்து ஆர்எஸ்எஸ் தமிழ்நாடு கிளை அமைப்பு தான் இந்து முன்னணி. இங்க வந்து தமிழ்நாட்டுல இந்துக்களுடைய பாப்புலேஷன் வந்து எண்பத்தேழு சதவீதம் இருக்கு. எண்பத்தேழு புள்ளி ஐம்பத்தெட்டு சதவீதம் நம்ம லாஸ்ட் பாப்புலேஷன்ல டேட்டா படி. இங்க வந்து அப்போ இந்துக்கள் வந்து பெரும்பான்மை. அப்போ ஏற்கனவே அவங்க தான் முன்னணியில இருக்கிறாங்க. இவர் என்ன வந்து அங்க முன்னணியில வைக்கிறதுக்காக இங்க அமைப்பு தொடங்குறாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த இந்த இன்சிடென்ட் பேசிட்டு அடுத்து பேசலாம். ஸோ இங்க வந்து அவர் அவர் இறந்ததுக்கு அப்புறமா விசாரிக்கும் போது இதுவரை விசாரணையில வந்திருக்கக்கூடிய தகவல் படி அவர் வந்து அவர் குடும்பத்துல பிரச்சனை இருந்திருக்கு, அவர் குடிகாரராக இருந்திருக்கிறாரு, மன ரெண்டு ரெண்டு தடவை தற்கொலைக்கு முயற்சி பண்ணவரா இருந்திருக்கிறாரு அப்படிங்கிறது வந்து அவர் இறந்த செய்திக்கு கீழே வந்திருக்கக்கூடிய தகவல்களா இருக்கு. ஸோ இன்னும் வந்து ஃபர்தரா அவங்க சொல்லும் போதுதான் நமக்கு தெரியும். ஆனா இந்து முன்னணியும் பிஜேபி என்ன கிளைம் பண்ணுதுன்னா, தீபத்தூண்னால தீபத்தூண்ல தீபம் ஏத்தாதனால அவர் முருக பக்தர் இறந்துட்டாருன்னு கிரியேட் பண்றாங்க. சோ அப்போ தீபத்தூண் அப்படிங்கிற அந்த வார்த்தைக்காக அவர் இறந்திருந்தா, தீபத்தூண்ல தீபம் ஏத்தல அப்படிங்கிற அந்த இதுக்காக இறந்திருந்தா அதுக்கு இங்க இருந்த ஊடகங்களும் கேரளா பொறுப்பு ஊடகங்களும் அர்ஜுன் சம்பத் மாதிரியான ஆட்களும் பிஜேபியும் நயினார் நாகேந்திரன், ஹெச் ராஜா போன்ற நபர்களும் தான் அதுக்கு முழு பொறுப்பு. அதுக்கு தீர்ப்பு கொடுத்த அந்த நீதிபதி இருக்கிறார் இல்லையா, ஜிஆர்எஸ் அவரு, இவங்க எல்லாம் தான் அதை தீபத்தூண் அப்படின்னு சொன்னவங்க, பரப்புனவங்க. மற்றபடி அது சர்வேக்கல் அப்படிங்கிறது ஆய்வுபூர்வமான உண்மையா இருக்கு. அண்ட் ஸோ அந்த இந்த இப்படி ஒரு இறப்பு நடந்திருந்தா அது எவ்வளவு பெரிய கொடூரம். அந்த வார்த்தையை இவங்க ஊடகங்கள் எல்லாம் தீபத்தூண் தீபத்தூண்னு எழுதுனாங்க. ஸோ ஒரு ஹிந்து அமைப்பு வந்து, ஹிந்துத்துவ அமைப்பு வந்து இங்க ஆல்ரெடியே பெரும்பான்மையா இருக்கக்கூடிய ஹிந்துக்கள் தான். ஸோ இந்த அமைப்பு வந்து இங்க அவங்களை ஆதரிக்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட அமைப்பே கிடையாது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். அப்படி இருக்கும்போது இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் அவன் சொல்ற வார்த்தையை போட்டிருக்க வேண்டிய அவசியமே இல்லை. சர்வே கல்லுன்னு போட்டிருந்தா போதுமானது. ஆனா இங்க ஊடகங்களே தீபத்தூண் தீபத்தூண்னு தான் வாசிச்சாங்க. நாங்க எங்களை மாதிரி இந்த இண்டிபெண்ட் ஊடகங்கள் தான் அதை சர்வே கல்லுன்னு அழுத்தமாக பேசணும். ஸோ அது வந்து ஒரு மரணத்திற்கே காரணமா இருக்குங்கிறதும் போது தமிழக ஊடகங்களும் இந்த மாதிரியான ஹிந்து ராஷ்டிர கோஷ்டிகளும் வெக்கப்படணும், வேதனைப்படணும். அது அந்த மாதிரியான ஒரு கொடூரம் குற்றவாளிகளாக இவங்கெல்லாம் இருக்கிறாங்க இதுல. சோ அதுக்கப்புறமா அவர் இறந்ததுக்கு அப்புறமா அங்க போய் ஹிந்துத்துவ லாபி பண்ண போன அர்ஜுன் சம்பத்துக்கு அங்க இருக்கிற அம்மா வந்து நல்ல பதிலடி கொடுத்துருக்காங்க. ஸோ ஆனாலும் ஒரு துக்க நிகழ்வுல இவ்வளவு போல்டா வெளியில அனுப்புனது அப்படிங்கிறது வந்து தயவு செஞ்சு போயிருங்க, இது வந்து குறைந்தபட்ச உரிய நாகரிகத்தோட அதை செஞ்சாங்க இல்லையா அவங்க, அதுக்காக அவங்களுக்கு வாழ்த்துக்கள். அடுத்தது, எங்க இறப்பு நடந்தாலும் ஒரு இறப்பு நடக்கும்போது அந்த இறப்புக்கு பின்னாடி ஹிந்துத்துவ லாபி பண்றதுக்காக போய் உட்காராங்க இல்லையா, அர்ஜுன் சம்பத், ஹெச் ராஜா மாதிரியான இந்த இவங்க கோஷ்டியெல்லாம் போய் உள்ள போய் ஆஜராகிறாங்க இல்லையா. ஏன் அப்படின்னா இவங்களுக்கு வந்து ஒரிஜினல் ஒரிஜினலா ஒரிஜினாலிட்டின்னு ஒண்ணு வந்து இவங்களுக்கு கிடையாது, இவங்க அமைப்புக்கு கிடையாது.
இவங்க வந்து ஆர்எஸ்எஸ்னுடைய தமிழ்நாடு கிளை அமைப்புன்னு தான் இவங்க தொடங்கி இருக்கிறாங்க. ஹிந்து முன்னணிங்கிறது என்ன லாபிக்காகனா, அவன் இந்தியால அயோத்தியில என்ன பண்ணானோ, குஜராத்ல என்ன பண்ணானோ அதை வந்து தமிழ்நாட்டுல பரப்புவதும் செய்வதும் தான் இவங்களுடைய லாபி. அதுக்காக தான் இவங்க கிரியேட் பண்ணியிருக்காங்க. இவங்க தமிழ்நாட்டின் மீது அக்கறையோட, தமிழக மக்கள் மீது பற்றோட இவங்க பண்ணல. ஏன்னா தமிழ்நாட்டுல ஹிந்து மதம்ங்கிறது பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய மதம். இங்க ஹிந்து முன்னணின்னு இவங்க கொண்டு வந்து ஒண்ணு இங்க யாரையும் காப்பாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. அப்படியான தேவை இங்க இந்துக்களுக்கு இல்லை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். அடுத்து இவங்க அந்த அது அது வந்து அவனோட பேஜ்லயே இருக்குது. அவங்க ஹிந்து முன்னணியோட கொள்கையிலேயே ராம்கோபால் வர்மாவும் இவரும் தான் தொடங்கி இருக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல இங்க வந்து மீனாட்சிபுரம்ல தாழ்த்தப்பட்ட மக்கள் ஒடுக்குமுறைக்கு எதிராக மதமாற்றம் செஞ்சு மதம் மாறி இருக்காங்க, இஸ்லாம் மதத்துக்கு மாறி இருக்கிறாங்க. இது வந்து இது வந்து எல்லா இடத்துலயுமே நடக்கும். ஒடுக்குமுறை தா ஒடுக்கப்பட்ட உன் ஜாதி உன்னோட மதம் உனக்கு வேணும்னா நீ ஒடுக்காத. ஒடுக்கப்பட்ட ஒடுக்கப்படும் போது அவங்க மதம் மாறுறதுங்கிறது மதமாற்ற உரிமைங்கிறது அரசியலமைப்பு உரிமை. அதுக்கு அதை எதிர்த்து இவங்க வந்தாங்களாமா இங்க. இவங்க அப்படிலாம் வரல. இவங்க சொல்ற எல்லாமே பொய். இவங்க உள்ள வந்து இவங்களுக்கும் ஹிந்து மதத்துக்கும் எந்த சம்பந்தமுமே கிடையாது. இவங்க ஹிந்து மதத்தை இவங்களுடைய கொள்கையெல்லாம் வந்து இந்த இந்த புக்ல இருக்குது. இது வந்து ஞானையாங்கிற ஒரு கம்யூனிஸ்ட் தொழிற்சங்க தலைவர், அவரு அகில இந்திய தலைவர், உலகம் முழுக்க பயணிச்சிருக்கிறாரு. இந்தியாவில இருக்கக்கூடிய எல்லா மாநிலத்திற்கும் பயணித்தவர். அவர் வந்து சர்வதேச பயங்கரவாதமும் இந்திய பயங்கரவாதமும்ன்ற ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறாரு. அதுல அதுல இவங்களுடைய தலைவர்கள் பத்தி, இவங்களுடைய கொள்கை கோட்பாடுகள் பத்தி அவங்க தலைவர்கள் எழுதின புத்தகத்துல இருந்து கோட் பண்ணி இருக்கு. இப்போ அவர் எழுதல, அவங்களுடைய ஆர் எஸ் எஸ் புத்தகம் இருக்குது இல்லையா, அதுல இருக்கக்கூடிய வரிகளை தான் அதுல கிளைம் பண்ணி போட்டு எழுதியிருக்கிறாரு. அதுல ஹிந்துத்துவம் என்பது ஹிந்து மதம் அல்லங்கிறது தீர்க்கமாக இருக்கு. அது மட்டுமல்ல, ஹிந்து மதத்தை பரப்புவது வந்து பரப்புவதல்ல அவங்களுடைய அரசியல் செயல்பாடு. அவங்களோட அரசியல் செயல்பாடு ஹிந்து ராஷ்டிராவை உருவாக்குவது. இந்த இந்தியாவில இஸ்லாமிய வெறுப்புணர்வை பரப்பி இஸ்லாமியர்களுக்கு எதிரான வன்முறைகளை கிளப்பி அதன் மூலமாக இருக்கக்கூடிய பெரும்பான்மை மக்கள் எல்லாம் திரண்டு அது ஒரு அதை இவங்களுக்கு கீழான ஒரு ராஷ்டிரத்தை உருவாக்குவதுதான் அவங்களுடைய நோக்கம். சித்பவன் பார்ப்பனர்கள் வந்து உருவாக்குன அமைப்பு. அப்படிதான் அவங்க அவங்க தான் உருவாக்கிருக்காங்க. அந்த ஹெட்கேவார், கோல்வால்கர், மூஞ்சே இவங்க எல்லாம் தான் தலைவர்கள். இவங்க எல்லாருமே சித்பவன் பார்ப்பனர்கள். மகாராஷ்டிரால இவங்க காந்திக்கு எதிராக ஒரு இருபது வருஷமாக புரட்சி செஞ்சு காந்தியை ஒரு முறை கொலை செய்ய முயற்சி பண்ணி தோற்று அடுத்த முறை கொலை செஞ்சது இவங்க அமைப்பு தான். காமராஜரை கொலை செய்ய முயற்சி பண்ண அமைப்பு தான். அதோட கிளை அமைப்பு தான் அவர் இங்க தொடங்கியிருக்கிறார். இவர் பெரிய தேசபக்தர் ஒண்ணும் கிடையாது. இவர் வந்து தேசபக்தர், நான் இவர் வந்து எங்களை எல்லாம் திட்டுறாரு இல்லையா, ஆனா இவர் பெரிய தேசபக்தர் கிடையாது. காந்தியை கொன்ன காமராஜரை கொன்ன அமைப்புக்கு கிளை அமைப்பு தான் இங்க தொடங்குறாங்க இவங்க. அண்ட் சோ அது மாதிரி எங்களை ஜாதி ஒழிச்சிட்டீங்களா அப்படின்லாம் கேட்பாங்க. ஜாதி வர்ணாசிரம கட்டமைப்பை நாங்க தகர்த்துட்டோம். எனக்கு தெரிந்தவரை பெரும்பாலும் தகர்த்துட்டோம்.
ஸோ இந்த புக்கில் வந்து தெளிவாக ஹிந்தி பயங்கரவாதம்ல இந்தியாவில் நடந்த பயங்கரவாதங்கள்ல ஆர்எஸ்எஸ் பங்களிப்பு வந்து மிக அதிகமாக இருக்கிறதும், பெரும்பாலான ஹிந்து முஸ்லீம் பிரச்சனை அப்படின்னு இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாமே ஆர்எஸ்எஸ் திட்டமிட்ட கலவரங்கள், திட்டமிட்ட நிகழ்வுகள் அப்படிங்கிறதும் இதுல வந்து தெள்ள தெளிவாக இருக்கு. அது அதை நோக்கி அமைக்கப்பட்ட கமிஷன்கள், அந்த கமிஷனோட முடிவு, அதாவது என்னென்ன கலவரம்லாம், அகமதாபாத் மத கலவரம், தலச்சேரி கலவரம், பிலாண்டி கலவரம், கம் ஜிதேந்திரா ஜாம்ஷெட்பூர் கலவரம், மண்டைக்காடு கலவரம், பகல்பூர் கலவரம், இது எல்லாத்த எல்லா கலவரத்துக்குமே கமிஷன் அமைச்சு விசாரணை நடந்திருக்கு. நாற்பது வருஷமா நடந்திருக்கு. ஆனா எந்த விசாரணை முடிவும் எல்லா விசாரணை முடிவும் ஆர்எஸ்எஸ் தான் குற்றவாளிங்கிறத தீர்மானிக்குது. ஆனா அந்த கமிஷன் கிட்ட அவங்க வந்து வன்முறை சம்பவங்கள்ல ஈடுபடுறது, அதன் மூலமாக அது தண்டனையில இருந்து அவங்க தப்பிச்சுட்டு தான் இருக்கிறாங்க இதுவரை. ஸோ அதற்கு பிறகு இந்த க இந்த கலவரத்துக்கெல்லாம் பிறகு நடந்ததுதான் இங்கே அயோத்தியில அயோத்தியில ராமர் கோவில் கட்டுவோம்னு சொல்லி பண்ண கலவரம். ஸோ அது வந்து அவங்க ஒரு நாற்பது வருஷமா ட்ரை பண்ணி முயற்சி பண்ணி அதுக்குள்ள போய் ராம்லாலா சிலை வச்சு அப்படிதான் அவங்க பண்ணாங்களே தவிர கோவில் தொல் தொல்லியல் ஆய்வு முடிவெல்லாம் அவங்களுக்கு கிடைக்கல. அவங்க வந்து அதை ஒரு பின்வாசல் வழியா போய் அதை ஒரு கோவில்னு சொல்லி படிப்படியாக நிகழ்வுகள் நடத்தி ரத யாத்திரை நடத்தி அப்படிதான் அது பண்ணாங்க. அது பண்ணது லட்சக்கணக்கான பேர் சேர்ந்து பண்ணதுனால அந்த லட்சக்கணக்கான பேர் குற்றவாளின்னு உச்சநீதிமன்றம் தீர்ப்பு சொல்லியும் அந்த குற்றவாளிகள் இதுவரை தண்டிக்கப்படலை. லட்சக்கணக்கான பேரும் குற்றவாளின்னு நீதிமன்றம் அறிவிச்சிருச்சு, இந்தியாவுடைய சுப்ரீம் கோர்ட் அறிவிச்சது. அப்புறம் இது எல்லாமே இந்த இந்த இனக்கலவரங்கள் எல்லாமே வந்து ஃபார்ம்ஸ் ஆஃப் கலெக்டிவ் வயலன்ஸ் அப்படின்னு அமெரிக்க சமூகவியல் சமூகவியலாளர் வந்து சொல்லியிருக்காரு. நைன்டீன் சிக்ஸ்டி ஒன்ல நடந்த இனக்கலையெடுப்பு, இஸ்லாமியர்களை கொலை பண்றாங்க. பல பல கொலைகள் வந்து ஒவ்வொரு இடத்துலயும் ஆயிரக்கணக்கான கொலைகள் பண்ணியிருக்கிறாங்க. இஸ்லாமியர்கள் மீதான அத்துமீறல் வந்து தொடர்ந்து பண்ணது எல்லாமே ஆர்எஸ்எஸ் தான் ப்ரீவியஸா. ஸோ அதே அது இந்த வரிசையில குஜராத்ல நடந்தது கூட திட்டமிட்டது தான் கோத்ரா ரயில் எரிப்பு. ஸோ கோத்ரா ரயில் எரிப்புல அவங்க அவங்க வந்து கரசேவகர்கள் ப பயணிச்ச பக்தர்கள் பயணிச்சாங்க, கரசேவகர்கள் பயணிச்சாங்க. கரசேவகர்கள் தான் வந்து அயோத்தியில அந்த இதை இடிச்சது வந்து கரசேவ அமைப்பு தான். அடுத்து அங்க உள்ள போயிட்டு வந்த அந்த பக்தர்கள் வந்து எரிக்கப்பட்டது இஸ்லாமியர்களால, அங்க கோத்ரா ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து இஸ்லாமியர்களாலன்னு சொல்றாங்க. அது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கெல்லாம் தண்டனை கொடுத்து அங்க அப்பாவிகள் நிறைய பேர் தண்டிக்கப்பட்டிருக்காங்க. ஆனா உண்மை நிலவரம் வந்து உள்ள இருந்து தீ பத்தினதாக அவங்க அடுப்பு பத்த வச்சதாகத்தான் இருக்கு விசாரணை அறிக்கையில. ஆனா தண்டிக்கப்பட்டது அங்க இருக்கக்கூடிய அப்பாவி இஸ்லாமியர்கள். அடுத்ததாக சரி ஓகே, அதுக்கு பழிவாங்கும் நடவடிக்கையாக இவங்க என்ன பண்ணாங்க, மோடி குஜராத்ல முதலமைச்சரா இருக்கும்போது அங்க பஜ்ரங் தள் அங்க போய் இவங்க பயங்கரமான ஒரு பெரும் குழு அந்த ஊருக்குள்ள போனதாகவும், அங்க போய் ஒரு இரண்டாயிரம் பேரை கொலை செய்ததாகவும், இருநூறுக்கும் மேற்பட்ட இஸ்லாமிய பெண்களை வன்புணர்வு செய்ததாகவும், லட்சக்கணக்கான பேரை ஊரை விட்டு விரட்டி விட்டதாகவும், லட்சக்கணக்கான பேர் அகதி முகாம்ல குடிபெயர்ந்ததாகவும் இருக்கு. அப்போ அந்த அகதி முகாம்ல இருக்கிறவங்களெல்லாம் ரொம்ப கேவலமாக நடத்தினதாக, மோடி மோ ரொம்ப கேவலமா நடத்தினதாக இதெல்லாம் வந்து நம்ம சொல்லலை. இதெல்லாம் வந்து டெஹல்காங்கிற பத்திரிகையை வந்து வெளியிட்ட செய்திகள். நேரடியாக அந்த குற்றவாளிகள்கிட்டயே இன்டர்வியூ எடுத்து அவன் போட்டிருந்தான். அந்த அது அதோட உரையாடல்கள் எல்லாமே இதுல இருக்கு. அது மோடி கிட்ட உரையாடினதாகவும் இருக்கு. ஆனா மோடியை வந்து குஜராத் நீதிமன்றம் வந்து வழக்குல இருந்து விடுவிச்சிருச்சு. ஸோ பட் ஆனா இதுல வந்து டெஹல்கா பத்திரிகையோட டாக்குமெண்ட்ல அதெல்லாமே இருக்கு. ஸோ இப்படிதான் வந்து இதோட இந்த இந்த மாதிரியான இந்த மாதிரியான ஒரு நிறுவன கொலைகாரர்களுடைய அமைப்பு தான் அது. அவங்களுடைய கொள்கை வந்து இந்துக்களை இராணுவமயமாக்கு, இராணுவத்தை இந்திய இந்துமயமாக்கு அப்படின்னா இராணுவத்தை இந்துமயமாக்குறது, இராணுவத்தை இந்துத்துவமயமாக்குறது, இந்துமயமாக்குறது. இந்து அப்படிங்கிற கான்செப்டே கிடையாது. இந்துங்கிறது வந்து ஹிடன் அஜெண்டா அவங்க யூஸ் பண்ற வேர்டு. மற்றபடி அவங்களுடைய நாம்ஸ் வந்து ஹிந்துன்னு இல்லை, ஹிந்துத்துவான் தான் இருக்கு. ஸோ அப்போ இராணுவத்தை ஹிந்துத்துவமயம் ஆக்கி இருக்கிறாங்க. இப்போ அதுதான் கான்ட்ராக்ட்ல, இராணுவம் கூட கான்ட்ராக்ட்ல தான் இப்போ இருக்கு இல்லையா? ஸோ அவங்களுக்கு இந்த நாட்டினுடைய பாதுகாப்போ, இந்த நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சியோ, இந்த நாட்டின் மீதோ, இந்த நாட்டினுடைய மக்கள் மீதோ, மதம் அப்ப மத மதம் சார்ந்த மக்களா இருந்தா கூட ஹிந்து மக்கள் மீதோ, கிறிஸ்தவ மக்கள் மீதோ, இஸ்லாமிய மக்கள் மீதோ, பிற மதத்தை சார்ந்த மக்கள் மீதோ, மக்கள் மீதோ அவங்களுக்கு எந்த பற்றுதலுமே கிடையாது. அவங்களுடைய நோக்கம், அந்த அவங்களுடைய கொள்கை வந்து இந்த ஹிந்து ராஷ்டிரா அப்படிங்கிற அடிப்படையில அவங்க வந்து சித் மகாராஷ்டிரால இருக்கக்கூடிய சித்பவன் பார்ப்பனர்களுடைய அமைப்பு இந்த நாட்டை ஒரு ஒருமுகமாக கையகப்படுத்துவது, அதுதான் அவங்களுடைய அமைப்பு வந்து. அதுதான் அந்த ஒருமுகமாக கையகப்படுத்துறதுக்கு இங்கிருந்து யாரெல்லாம் உதவி பண்றாங்க? இன்னைக்கு வெளியேற்றப்பட்ட ஒரு அம்மா வெளியேற்றின ஹிந்து முன்னணி அமைப்பு, இவங்களுடைய அமைப்புகள் எல்லாமே அதுதான் பிஜேபி, அதெல்லாமே அப்படிதான் செயல்படுறாங்க. ஸோ அவங்களுடைய அவங்களுடைய கிளை அமைப்புகளாக தான் இவங்க எல்லாமே இயங்குறாங்க. இதை வந்து நம்ம கவனமா இருந்துக்கணும். ஏன்னா அவங்க லாபி, அவங்க ஹிந்து முன்னணியுடைய லாபி வந்து அயோத்தியை போல தமிழ்நாட்டை உருவாக்குறது. ஸோ தமிழ்நாடு வந்து தமிழ்நாடு மதுரைங்கிற அந்த ஒரு ஊரே அயோத்தியை விட பல மடங்கு நல்ல ஊரு. அங்கே பாப்புலேஷன் அதிகமாக இருக்கு, பொருளாதார வளர்ச்சி அதிகமாக இருக்கு, எஜுகேஷன் அதிகமாக இருக்கு. அயோத்தியை விட இங்கே எல்லாமே அதிகமாக இருக்கு. அயோத்தியிலேயே அவங்க தோத்துட்டாங்க. எலெக்ஷன்ல தோத்ததுக்கு அப்புறம் ஜெய் ஸ்ரீராமையே அவங்க கைவிட்டுட்டாங்க. ஜெய் ஸ்ரீராம்னே சொல்லலை, ஒரிசாவுடைய கடவுளை தான் அவங்க வந்து மோடியே பேசுறாப்புல. ஸோ ஜெய் ஸ்ரீராம கைவிட்டு கைவிட்டுட்டாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து கடவுள் பக்தி, கடவுள் நம்பிக்கை, இந்த கடவுள் அப்படிங்கிறதுனால அவன் வந்து அதை செய்யல. அவன் வந்து அவன் கையகப்படுத்துறது மட்டும்தான் அவனுடைய நாட்டை அபகரிப்பது, இந்த நாட்டை அபகரிப்பது, இந்த நாட்டை துண்டாடுறது, அது மட்டும்தான் அவனுடைய நோக்கம். இந்த இந்த நாட்டில் நடந்த நிறைய அநீதிகளுக்கு அவங்களுக்கு தேசிய கொடி மேல எந்த பற்றுதலும் கிடையாது. அதனால இந்த நாட்டில் நடந்த நிறைய அநீதிகளுக்கு அதனால இது போன்ற அமைப்புகள் கிட்ட இன்னும் கவனமாக இருக்கணும். இந்த மாதிரியான வன்முறை அமைப்புகள்கிட்ட பாதுகாப்பாக முன்னேற்பாடாக அவங்க நிறுவனமயமாகாம அவங்க அவங்களுடைய லாபியை இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு முன்னாடியே தமிழ்நாடு அரசு வந்து சுதாரிப்பா இருப்பாங்க, அவங்களுக்கு தெரியும். மக்களும் வந்து ஒருங்கிணைப்போட சு சுதாரிப்பாக இந்த விஷயத்துல தெள்ள தெளிவா இருக்கணும். ஏன்னா பல அயோத்தியில கூட ஒரு ராமர் கோவில்ல ஒரு ரேப் நடந்திருக்கு. அந்த கோவிலை சுத்தம் பண்ணக்கூடிய பெண்ணை வந்து ரேப் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்க கோவில்களை கோவில்களே புனிதமாக இவங்க கருதுறதா இருந்தா இவங்க அப்படியெல்லாம் பண்ண மாட்டாங்க இல்லையா? ஸோ அவங்களுடைய லாபியில வந்து ரேப் is a political டூலுங்கிறது அவனோட பொலிட்டிக்கல் லாபி. அவன் அப்படிதான் இயங்கிக்கிட்டு இருக்கான். இதுவரை இதுவரை அவங்க பண்ண கலவரங்கள் எல்லாத்துலயுமே அவங்க அப்படிதான் இயங்கிக்கிட்டு இருக்காங்க. ஸோ சுதாரிப்பாக மிக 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 ஆபத்தானவர்கள் நம்ம நமக்கு அருகில வர முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் தெள்ள தெளிவாக புரிஞ்சுக்கணும். நன்றி, வணக்கம்.